கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகுகேது பயிற்சி அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும் பயிற்சி பாதங்கள் சதயம் நட்சத்திரத்தின் மற்றும் நான்காம் பாதங்கள் பூரடாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதங்கள் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களும் இந்த ராகுகேது பயிற்சியால அடுத்த பதினெட்டு மாசத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி குவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க காரணம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏழரையின் கடைசி இரண்டரை வருடங்கள் நடந்துகிட்டு இருக்கு இதுல போன அஞ்சு வருஷமாக எந்த ஒரு நல்ல விஷயமும் இந்த ராசிக்காரர்களுக்கு நடக்கல அப்படின்னு சொல்லலாம் இவர்களுக்கு நல்லது கொடுப்பதற்காகவே சுகபோக காரகன் அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும் கிரகம் லக்ஸரியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு வரது குரு பகவானின் பார்வையில அமர்வது வேண்டினாலும் கிடைக்காத வரம் இந்த மாதிரியான ஒரு உங்களுக்கு அடுத்த பதினெட்டு வருஷத்துக்கு பிறகுதான் வரும் அதனால இந்த ஒன்றரை வருடத்தை கரெக்டா இந்த ராகு கேது பயிற்சி அசாத்திய திறமைகளை பிடித்து இழுக்கும் பயிற்சி உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பமுனையாக அமையும் பயிற்சி

சுறுசுறுப்பா துடி இருப்பீங்க ஏன்னா ஆற்றலுக்கு சக்திக்கு பலத்துக்கு ராகு பகவானை போல யாருமே இல்ல அப்படின்னு சொல்லலாம் வணக்கம் என் நண்பனே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா இதுக்கு பிறகாவது நீங்க நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேன் நீங்க எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த ராகு கேது பயிற்சி வந்துடுச்சு முக்கியமா யாருக்கெல்லாம் ஜோதிட

ராசியில இருந்து கும்ப ரிவர்ஸ்ல தான் வராரு ஏனா எப்பவுமே அவங்க ரிவர்ஸ்ல வர கிரகம் சாயா கிரகம் நிழல் கிரகம் அப்படினு சொல்வாங்க கேது பகவான் கன்னி ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு போறாரு இப்பேர்பட்ட ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசிக்கு 100% நற்பலன்களை வாரி வழங்க போதுங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த வீடியோல ஆரம்பத்துல உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் நல்ல விஷயங்களை வரிசையா தொகுத்து கொடுத்துடுறேன் நெகட்டிவான விஷயங்களை இந்த வீடியோவின் கடைசில சொல்றேன் நெகட்டிவான விஷயங்கள் வேணாம் குருஜி பாசிட்டிவா இருந்தாலே போதும் அதை கேட்டேன் நாங்க பாசிட்டிவிட்டியை வளர்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க நெகட்டிவிட்டி ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க வீடியோவை கட் பண்ணிட்டு போயிடுங்க பொதுவா ராகு பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கும் பொழுது இல்லறத்துலயும் பிரச்சனையா இருக்கும் குழந்தை பிறக்கிறது தள்ளி போயிருக்கும் இல்லறம் நடக்காமையா இருந்திருக்கும் திருமணம் தள்ளி போறதுக்கும் இவர் ஒரு காரணமா இருந்திருக்கலாம் வேலை செய்யற இடத்துல சட்டனு கோபம் வந்து தப்புனு வார்த்தையை விட்டுட்டு கம்முன்னு வேலையை விட்டு வீட்டுக்கு வந்தது நிறைய பேர் இருக்கிறாங்க நிறைய பேர் வேலை இல்லாம இருக்கிறாங்க அவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டத்துல ராகு பகவானாலேயே வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரிந்த கேள்விகளையே கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் இந்த காலகட்டத்தில் கட்டாயமா அட்டகாசமா இருக்குங்க அதனால வேலை தேடுவதற்கு நீங்க எடுக்கும் முயற்சியில கட்டாயமா வெற்றிகள் கிடைக்கும் ஏன்னா இப்ப வர ராகு பகவான் உங்களுக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையுமே அடிச்சு தூக்கப் போறார் அப்படின்னு சொல்லலாம் யாரை நம்பி நீங்க பணம் கொடுத்தீங்களோ ஏமாந்தீங்களோ அவர்களே திரும்ப வந்து உங்களிடம் பணத்தை கொடுக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு உங்க மேலையும் அவங்களுக்கு பயம் வரும் பன்னிரெண்டாவது வீட்டுல இருக்கிற ராகு பகவான் சுபவிரய சுபவரையில இருக்கிறதால கூடவே குரு பகவானுடைய பார்வையில வந்து அமர்றதால உங்களுடைய உங்களுடைய தொழில மாற்றம் ஊர் மாற்றம் தொழில் மாற்றம் வேலை மாற்றம் அட்லீஸ்ட் வீடு மாற்றம் என்று நடக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லதை கொடுக்கும் நான் சொன்ன மாதிரி சனி இருக்கிறதால ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் தாமதமா ஆகலாம் ஆனா அதுல வர ரிசல்ட் உங்களுக்கு அனுகூலமா இருக்கிறதுக்கு நைன்டி வாய்ப்புகள் இருக்குங்க அதனால ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னாக்கா அது முடியுற வரைக்கும் ஃபோக்கஸ்டா இருங்க கவனமா இருங்க வேலை தேடுறதா இருக்கட்டும் வேலையில முன்னேற்றம் பெறுவதா இருக்கட்டும் பிடிச்ச இடத்துல வேலைக்கு சேர்றதா இருக்கட்டும் உங்களுடைய நண்பர்கள் உங்களுடன் படித்தவர்கள் உங்களுடன் வேலை செய்தவர்கள் என்று யாராவது ஒரு ஆள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் துணையா இருப்பாங்க அதனால ரெஃபரன்ஸ்க்காக அவங்ககிட்ட பேசி பாருங்க வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும் ஒரு புதிய நபராலையும் இருக்கலாம் பழைய நபராலையும் இருக்கலாம் நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுக்கு போவாங்க இந்த ராசியில இருந்து ஏன்னா வெளிநாட்டுக்கான கிரகம் இந்த ராகு பகவான் அவர் இப்பொழுது இருக்கும் இடம் உங்களுக்கு வெளிநாட்டுல வேலை வாங்கி தருவதற்கான இடம் சொல்லலாம் ஒரு சிலர் வெளிநாட்டுல இருந்து என்னடாது அப்படின்னு இருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல வெளிநாட்டிலேயே தொழில் தொடங்குவதற்கான வெளிநாட்டிலேயே சொத்துகள் சேர்ப்பதற்கான வீடு மனை நிலங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு அதே நேரம் இந்த ஊர்ல இருக்கிறவங்களும் அவர்களுடைய ஆசைக்கேற்ப அதை பூர்த்தி செய்து கொள்ளும் விதமாக மனசுக்கு பிடிச்ச வீடை வாங்கறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இடம் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு ஏற்கனவே கட்டிக்கிட்டு இருக்க வீட்டை பக்கவா முடிச்சு கும்பாபிஷேகம் செய்வதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு அதற்கேற்ற அதிர்ஷ்டத்தை இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு உங்களுடைய உடல் நலத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிவர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஜென்மத்தில் இருக்கும் சனி பகவானால கொஞ்சம் ஸ்லோவா இருப்பீங்க ஒரு சிலருக்கு சோம்பெறித்தனமா இருக்கலாம் அந்த விஷயத்துல இருந்து நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னாக்கா எல்லாத்திலயுமே ஜெயிக்கலாம் அதே நேரம் ஆறாவது இடத்துல கேது பகவான் இருக்கிறதால ஒரு சிலருக்கு டைஜஷன் பிரச்சனை வரலாம் ஒரு சிலர் வயிட் அதிகமா போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு தொப்பை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சுத்து பெருத்து போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அது இந்த காலகட்டத்தில் கட்டாயம் நடக்குங்க அதற்கேற்றபடி நீங்க அத மேனேஜ் பண்றதுக்கு தேவையான எக்ஸசைஸ் பண்ணுங்க வாக்கிங் போங்க ஜாகிங் போங்க உடம்ப ஃபிட்டா வச்சுக்கோங்க அதே போல வேலை பலு அதிகமா இருக்கும் அதற்கேற்ற வருமானங்களும் நிறைய வருமானங்களும் நிறைய இருக்கும் இரவுல ரொம்ப நேரம் முழிச்சிருந்து வேலை செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் அமையலாம் முடிஞ்ச வரைக்கும் நைட்ல நல்லா தூங்க ட்ரை பண்ணுங்க இது வரைக்கும் யாரும் நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாங்களோ அவங்களுக்கே அந்த கஷ்டத்தை திருப்பி பல மடங்க கொடுக்கற சக்தியை சூழ்நிலைய ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏன்னா சூழ்ச்சியால நீங்க வெற்றி பெறவும் வாய்ப்புகள் இருக்கு நிறைய பேர் சொல்லி இருக்கலாம் இவங்களுக்கு அந்த சூதுவாதே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இருந்தவங்க கூட இந்த காலகட்டத்தில் சூதுவாதோட நடந்துப்பாங்க சூழ்ச்சி செஞ்சு ஜெயிப்பாங்க அதனுடைய லிமிட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தெரிஞ்சு நடந்துக்கங்க சில நேரம் யாரோ செஞ்ச வேலைக்கு உங்களுக்கு பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா

இருக்கிறவங்களை தனிமையா இருக்க வச்ச சூழ்நிலைகள் மாறி நாலு இடத்துக்கு போய் நாலு பேரை பார்த்து மனசு சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யத்தை மெயின்டைன் பண்றது உங்க கையில தான் இருக்கு எல்லாத்துலயுமே எத்திக்கலா போங்க இந்த ராகு பகவான் கூட சேர்ந்து குரு பகவான் அவங்களுக்கு துணையா இருக்கிறது இருக்கிற பன்னிரண்டு ராசிகள்ல கும்பராசிக்காரங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கெட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டத்தெல்லாம் தொடங்க வச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லாங்க சில நேரம் நைன்டி நைன் பெர்சென்ட் நீங்க எடுக்கிற முயற்சிகள் சில நேரம் தடைகள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு பண வரவு தேவை இருக்குங்க உங்க குடும்பத்தின் தேவைகளை இதுவரைக்கும் பூர்த்தி செய்ய முடியாம போயிருக்கலாம் ஆனா இப்போ பக்கவா பூர்த்தி செய்வீங்க சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் பெரிய பிரச்சனை பொன் பொருள் சேர்க்கை ஆடை ஆபரண சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துக்கள் சேர்ப்பீங்க நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் இவர்களுடைய தொழில் வியாபாரம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்துல இருந்த அந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்துல குறையுங்க மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்டுக்கு போறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைடுல பாத்தீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும்னு சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் மக்களின் ஆதரவு சிறப்பா இருக்கும் இது வேற அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க டீம் லீடரா இருக்கீங்க மேனேஜரா இருக்கீங்க ஓனரா இருக்கீங்க அப்படினாக்க உங்களுக்கு கீழ இருக்குறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பத்த முடியாம போய் ஆனா இந்த கால நீங்க கொடுத்த வார்த்தையே வாக்குறுதிகளை காப்பாற்றிய திருவிங்க இதுவரைக்கும் என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் சரி குட்டிகாரன் அடிச்சாலும் சரி நினைச்ச விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்டத்தில் மாறுங்க ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் கிடைச்சே தீரும் இதுக்கு முன்னாடி ஒரு பயணம் போறாங்க ஒரு விஷயத்துக்காக போறாங்க இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு ட்ரை பண்றாங்க அப்படின்னா நடக்காம போயிருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்தில் அடிக்கடி மேற்கொள்ளும் பயணங்களால ஓரளவுக்கு ஆதாயம் அட்டகாசமாவே இருக்கும் அதனால இந்த ஒன்றரை வருஷத்தை பதினெட்டு மாசத்தை பக்காவா பயன்படுத்திக்கோங்க பொதுவாகவே கும்பராசிக்காரங்க வாழ்க்கையில ஏற்றம் இல்லாமல் வெறும் ஏமாற்றத்தை மட்டுமே பாக்குறாங்க ஏகப்பட்ட பிரச்சனைகளை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முதல் முக்கிய காரணம் சனி பகவானா மட்டும்தாங்க இருக்க முடியும் அவர் நல்லா இல்ல அப்படின்னாக்கா இவர்களுடைய ஆட்டம் க்ளோஸ் ஏதோ சும்மா வாழ்க்கை மட்டும் ஓடிட்டே முன்னேற்றமும் இருக்காது அப்படித்தான் உங்களுடைய வருஷம் இந்த ராகு பகவான நல்ல விஷயங்களை தரும் இடத்துல இல்லங்க அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல என்ன பண்றது நிறைய விஷயங்கள் கிடைக்கிற மாதிரி இருந்திருக்கும் ஆனா கிடைச்சிருக்காது அந்த அளவுக்கு இருக்கும் பன்னிரண்டு ராசிக்காரர்களில் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துக்கங்களையும் சோதனைகளையும் அனுபவித்து வந்த நான்கு ராசிக்காரர்களில் இவர்களும் மிக மிக முக்கியமானவங்க அந்த அளவுக்கு வெச்சு செஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லலாங்க கூடவே ராகு பகவானும் சப்போர்ட் இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்து இருப்பாரு இப்போ அந்த நிலைமை எல்லாமே மாறும்ங்க முக்கியமா ராகு பகவான் லாபஸ்தானத்துக்கு போறாருங்க லாபம் பல மடங்கு பெருக்கெடுத்து ஓடும் அப்படின்னு சொல்லலாம் எல்லாத்துலயுமே லாபம் தாங்க செய்யும் தொழில்ல லாபம் வேலை செய்யற இடத்துல ஊதிய உயர்வு இன்கிரிமெண்ட் பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு குழந்தை பிறந்து தாய் தந்தை உயர்வு தொழில் தொடங்கி தொழில் அதிபர் உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே அதுல எந்த மாற்றமும் இல்ல குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதிலிருந்து ஒரு படி ரெண்டு படி முன்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு ஆயிரங்களை சம்பாதித்தவர்கள் பல ஆயிரங்களையும் லட்சங்களை சம்பாதித்தவர்கள் பல லட்சங்களையும் கோடிகளை சம்பாதித்தவர்கள் பல கோடிகளையும் சம்பாதிக்கும் வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தெரியும் அதுல எந்த மாற்றமும் இல்ல முக்கியமா சொல்ல போனாக்கா கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் பேர் கிட்ட கேட்டாலும் சரி இறுதி முடிவு உங்கள் தாதாங்க இருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய ஐடியாஸ் வரும் அதை நீங்க சூப்பரா பயன்படுத்தினீங்கன்னாக்கா அட்டகாசமா இருக்கும் தோக்கிறமோ ஜெயிக்கிறமோ எடுத்த காரியத்தை முழுசா முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு மத்தவங்களுக்கு உதவி செய்யறீங்களோ இல்லையா தொந்தரவு கொடுக்காம இருந்தா போதுங்க நல்ல மனிதனா நீங்க வாழ்ந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு முக்கியமா சொல்ல போனாக்க யாராவது பாசமா பேசினாங்க அப்படின்னாக்கா இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துருவாங்க அந்த அளவுக்கு அடுத்த வரை நேசிக்கும் அந்த குணம் பல பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல தீர்வை தரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இது வரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசிருக்கலாம் இனிமே மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும் அக்கறையோட யாரை பாத்துக்கணும் எந்த நேரத்துல பொறுமைய கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க பேசுற பேச்சுல எழில் கண்டிப்பா நல்லதா இருக்கும் வேலை சூப்பரா தான் இருக்கும் இப்போ ராகு பகவான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்கான வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசியில இருந்து இதுவரைக்கும் நிறைய நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி ஜி இந்த மாதிரி நான் இன்டர்வியூக்கு போறேன் கையில காசு இல்ல பஸ்ல போறது கூட என்கிட்ட காசு இல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம் நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி அப்படி இருந்தா உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல மாறுங்க நிறைய பேர் கடனா வச்சிருக்கீங்க கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்துல கிளியர் ஆகும் அதற்கு ஏற்ற அளவுக்கு வேலை இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைச்சிக்கலாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேரு லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிவில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் வெற்றி விதைகளை விதைக்கலாம் நிறைய பேரு இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த நாட்களாகவே பல வருடங்களாகவே கனவு கண்டிருப்பீங்க நிறைய கணக்கு போட்டு பார்த்திருப்பீங்க அந்த கணக்குகள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் சரியாச்சோ இல்லையோ இப்போ இடம் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கும் இது சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க இந்த ராகு பகவான் உச்சம் பெறுகிறார் இப்ப ஏற்பட்ட உச்சம் பெற்ற இந்த ராகு பகவானால எந்த ராசிக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ இந்த கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் அட்டகாசமான அற்புதமான அதிரடி சரவெடியான வளர்ச்சியை கொடுப்பார் திருப்பங்கள் நடந்தே அதிர்ஷ்டம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் இன்கிரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாம் கிடைக்கும் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க முயற்சி பண்ணாக்கா எல்லாத்திலயுமே வெற்றிங்க கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழி அது உங்க கூட வேலை செய்யறவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது அவாய்ட் பண்ணாம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லி இருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறத

நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படினாலே வாழ்க்கை ஜம்முனு இருக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படினாக்கா நம்மள कांटेक्ट பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்